அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி என்பது தொன்று தொட்டு ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் இயற்கை சார்ந்த வண்ணத்தினால் அலங்கரிக்கப்பட்டு குண்டுமணி போன்ற பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு நீர்நிலைகளில் கலக் கரைக்கப்படும். இத்தகைய செயல்களால் இயற்கைக்கு எந்த எந்த விதமான பாதகமும் ஏற்பட்டதில்லை. இந்த குண்டுமணிகள் ஆற்றின் ஓரமாகவும் குளக்கரை ஓரமாகவும் படிந்து செடி கொடிகளாக வளர்வது வழக்கம். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் இத்தகைய முறையில் மாறி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் என்ற பொருட்களை கொண்டு விநாயகர் சிலைகள் செய்யப்படுகின்றது. அவற்றிலே வேதி வண்ணம் பூசப்பட்டு அவைகள் நீர்நிலைகளில் கலக்க கலக் கலக்கப்படுவதால் அந்த பிளாஸ்டிக் பாரிஸ் நீரிலே கலந்து மறைவதற்கு பல நூறாண்டுகள் ஆகும். அத்தகைய விநாயகர் சிலைகளிலிருந்து வெளிப்படும் வேதி பொருட்கள், வண் நச்சுப் பொருட்கள், அந்த வண்ணத்திலே கலந்துள்ள ஹெவி மெட்டல் சொல்லுவாங்க, ஆர்சனிக், கேட்மியம் போன்ற வேதிப்பொருட்கள் தண்ணீரிலே கலக்கும்பொழுது அவற்றை உண்ணும் மீன்கள் பாதிக்கப்படுகின்றது. அந்த மீன்களை உண்ணும் மனிதர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த நீர்நிலைகளில் வாழும் பிற உயிர்கள், நத்தைகள் போன்ற உணவு சங்கிலிக்கு முக்கிய பங்களிக்கும் உயிர்களும் பாதிக்கப்படுகின்றது. இந்த உணவு சங்கிலிகள் கலந்து மனிதனை அடையும் போது பல மடங்கு இந்த வேதிப்பொருட்கள் உருமாறி நம்மை வெகுவாக பாதிக்கின்றது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் விநாயகர் சதுர்த்தி பொழுது களிமண்ணால் செய்த சிலைகளை பயன்படுத்த வேண்டும். இயற்கை சார்ந்த வண்ணத்தை பயன்படுத்த வேண்டும். பூஜை பொருட்களை நீர்நிலைகளை கலைக்கும் பொழுது அவற்றை அப்புறப்படுத்திவிட்டு க கலக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் கல கடலிலேயோ ஆற்றிலோ குளத்திலேயோ கலக்க கலக்கப்படும் பொழுது அவைகள் கரைகளை அடைந்து அங்கு வாழும் நண்டு நத்தைகளுடைய உயிரிடங்களை வாழ்விடங்களை பாதிக்கின்றது. ஆகையால் அத்தகைய செயல்கள் செய்யாமல் நீர்நிலைகளை விநாயகர் சிலைகளை கரைக்கும் பொழுது இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் மற்ற துணிகள் அவற்றை அப்புறப்படுத்திவிட்டு கலைக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பாக வேண்டுகொள்கின்றோம்.